Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு நல்ல தரமான ஒரு சிந்து கிராஸ் மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ஒரு எழுபது சதவீத நாட்டு கிராஸும் ஒரு முப்பது சதவீதம் வந்து பார்த்தோம்னா சிந்தி மாடும் கலந்த சிந்தி கிராஸ் மாடு தாங்க இந்த மாடு. இந்த மாட்டை பற்றி சொல்லிக்கிட்டோம்னா இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாவது ஈத்து கன்று வந்து ஈன்றிருச்சு. கன்று வந்து நேற்று காலையில் வந்து காளை கன்று வந்து ஈன்றிருக்கிறதா சொல்லி விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலாம் மடி வளம் கொண்ட மாடு. மாட்டோட பேக் வெயிட்டை பாருங்கள், அந்த மடி வளத்தை பாருங்கள், முன்மடி பின்மடி எப்படி இருக்குது, ரெட்டை வரி மடி கொண்ட மாடாக இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. காம்பு வளம் பாருங்கள், ஒவ்வொரு பீருக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு நூறு எம்எல் பால் வந்து இறங்கும். கறக்கிறதுக்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து நல்லா கொழு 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 கொழுன்னு வளர்த்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு கம்பீரமான நடையோட மாடு வந்து நடந்து வருது. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா தலையீத்துலேயே பதினாலு லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினைந்து லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ குவாலிட்டியான பாலாக இந்த மாட்டிலேருந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. ஹெச்எஃப் மாடாக இருந்தாலும் சரி, ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி, அது ஒரு ரேட் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விழும். ஆனால் இந்த மாட்டோட பால்லாம் வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்குமே பால் வந்து ரேட் வந்து விழுங்க. இந்த மாடு ஒரு பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கறக்கிற மாட்டோட பாலை வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப் மாடு இருபது லிட்டர் கறக்குது, ஒரு ஜெர்சி மாடு பதினெட்டு லிட்டர் கறந்தாலும் அந்த பாலோட ரேட்டுக்கு இந்த பதினைந்து லிட்டர் பாலே வந்து ஈக்குவலாக கொடுத்துரும். டீ கடை வச்சுருக்கவங்களுக்கும் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை குழந்தைங்க வச்சுருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா தாய்ப்பாலுக்கு அப்புறம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து பசும்பால் தான். அது மாதிரியான பசும்பால் இந்த மாட்டிலேருந்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இம்யூனிட்டி வந்து பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சத்து வந்து அதிகமாக கிடைக்குங்க. இந்த மாட்டை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாது. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. காம்போலாம் மடிவலம்னு சொல்லி எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். குழந்தைங்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தோம்னா கால் அணைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ரொம்ப ஒரு காளை மாதிரி தோற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாடு தான். ஜல்லிக்காளை மாதிரி தோற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாடு தான். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் எனும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. எழுபத்தி மூணாயிரம் வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையவே கிடையாது. ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. ரேட்டு வந்து பார்த்தோம்னா ரேட்டை பற்றி பயப்படாமல் உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஆயிரரூபா ஐநூறுரூவாயோ சேர்த்தோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மாட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா குறைச்சி வாங்குறோன்ற பேரில் ஒரு நல்லா இல்லாத மாட்டில் போய் நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது. இது மாதிரியான நல்ல தரமான மாடுகளெல்லாம் வந்து பார்த்தோம்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் மாடுகள் போடும்போதே நல்ல குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் சூஸ்.
சூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தோம்னா போட்டுக்கிட்டு வரோம். ஸோ எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து மாட்டை வந்து தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நேரில் போயோ இல்லை விற்பனையாளர்கிட்ட கால் பண்ணி கேட்டோ மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சு மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மாட்டை வாங்கினா உண்மையை சொல்லணும்னா வந்து பார்த்தோம்னா லாபம் அதிகமாக இருக்கும், பலன் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக வந்து பார்த்தோம்னா வளர்ந்து வருவாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளையும் விற்பனைக்கு பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.